சார், கும்பராசிக்கு பண வரவு, அதற்குண்டான தெய்வம், அதே மாதிரி பணம் வந்துருச்சுங்க, இது நிலைச்சிருக்க ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
அப்போ உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலும் ஒரு வெற்றி உண்டு சார். நிச்சயமாக கும்பத்தில் ஒருவர் பிறக்கிறார் என்றால் அவங்க பேர்ல வீடோ வண்டியோ வாகனங்களோ வாங்கினா அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க கையை விட்டு போகும். ஒரு கும்பத்துக்கு தந்தை இருந்தாங்கன்னா இருக்கிற வரைக்கும் யோகம். எப்பொழுதுமே ஒரு குற்ற உணர்ச்சி இருந்து கொண்டே இருக்கக்கூடிய கும்பம், அதுக்கு ஏதோ ஒரு ஃபீலிங், ஒரு மைண்ட் வேவரிங் இருந்துகிட்டே இருக்கும் சார். நிச்சயமாக இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக பெற்றவர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும். கும்பத்துக்கு பணம் வரணும், தடையா இருக்கு, என்ன பண்ணலாம்?
சுகமே சொல்லுங்க சார்.
சுகமே சொல்லுங்க சார்.
சார், கும்பராசிக்கு பண வரவு, அதற்குண்டான தெய்வம், அதே மாதிரி பணம் வந்துருச்சுங்க, இது நிலைச்சிருக்க ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார். அது வாழ்வியல் பரிகாரமா சொல்றீங்க, சொல்லுங்க சார்.
ஆமா சார், நிச்சயமா கும்பம் வந்து சார் ஒரு குழப்பத்துக்கு பின்னாடி வெற்றி அடையக்கூடிய இடம், ஒரு பிரச்சனைக்கு பிறகாக வெற்றி அடையக்கூடிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா கும்பம் தான்.
ம்
முதல்ல ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு பிறகுதான் வாழ்க்கையில் ஒரு தெளிவு, மாற்றம் எல்லாம் கிடைக்கும் சார் கும்பத்துக்கு. ஏன்னா சனீஸ்வர பகவானுக்கு பிரச்சனை ஏற்பட்டது மகரத்துல, அவருக்கு நியாயம் கிடைச்சி பட்டம் கிடைச்சது கும்பத்துல.
ம்
அப்ப கும்பத்துல நீங்க பிறக்கிறீங்கனாலே பிரச்சனையை கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். பிரச்சனை அது அப்போ உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலும் ஒரு வெற்றி உண்டு சார். கும்பத்தில் பிறந்தவர்கள் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு பின்னாடி 6 மாசத்துல ஒரு நல்லது நடக்கும், 3 மாசத்துல ஒரு நல்லது நடக்கும்.
ம்
இது கும்பத்துடைய ஸ்பெஷல், பயங்கரமான ஸ்பெஷல். இது எல்லா கும்பராசிக்கும் பொருந்தும். நான் சார் கும்பராசி சார், நான் பூரட்டாதி, நான் சதயம் அப்படின்னு. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குதுன்னா உடனே பாசிட்டிவ்.
ம் ஒரு சவாலை சந்திக்கிறீங்கன்னா அடுத்து உயர போறீங்கன்னு அர்த்தம்.
ஆமா, சின்ன ஒரு வண்டி பஞ்சர் ஆகி தள்ளின்னு போனா கூட மறுநாள் ஏதோ உங்களுக்கு ஒரு லக்கு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு நீங்களே டயரை குத்திட்டு தள்ளி போனா நாங்க பொறுப்பு இல்லை, நிர்வாகம் பொறுப்பு இல்லை. ஒவ்வொரு பிரச்சனைக்கு முன்னாலும் ஒரு வெற்றி சார். அதுதான் கும்பத்துக்கு இருக்கக்கூடிய ரகசியம். கும்பம் தான் சாமியார் வீடுன்னு சொல்றோம். அப்ப இந்த கும்பத்திற்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ராசிநாதன் பாருங்க, 9லே உச்சம், 3ல நீச்சம். இந்த ராசிநாதன் 3ஆம் இடத்திலே நீச்சமாவதை எதை சுட்டி காட்டுகிறார் என்றால், அவர் 2ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், 2க்கு 2, 4க்கு 12. நிச்சயமாக கும்பத்தில் ஒருவர் பிறக்கிறார் என்றால் அவங்க பேர்ல வீடோ வண்டியோ வாகனங்களோ வாங்கினா அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க கையை விட்டு போகும், கண்டிப்பா போகும். இல்ல வீடு வண்டி வாகனங்களால அதிகமான சுமைகளை தாங்கி கொண்டு இஎம்ஐல சுமப்பாங்க. ஏன்னா 4க்கு 12ஆம் இடத்துல போய் அவர் நீச்சமாகிறார்.
4க்கு 12ல நீச்சமாகிற கும்பம் எதை சொல்கிறது என்றால், அவரே பாருங்க 4க்கு 6ஆம் இடத்துல உச்சமாகிறார்.
ம்.
4ஆம் இடத்தை டச் பண்ணும்போது ஒண்ணு 6ஆம் இடம் வேலை செய்யும், இல்லை 12ஆம் இடம் வேலை செய்யும். இதுதான் கும்பத்துக்கு பணத்தை ஏன் நாம் விரயம் செய்கிறோம். கும்பம் பயங்கரமா விரயம் செய்யும் சார், சம்பந்தமே இல்லாத விரயமாகும். ஏன்னா ராசிநாதனே 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாயிடுறார். ராசிநாதனே 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாயிடுறார். அப்போ நிறைய விரயம் செய்யும், பயங்கரமா விரயம் செய்யும். இதுல அவிட்டம் ஒரு சுமார், சதயம் மீடியம், பூரட்டாதி கொஞ்சம் அதிகம். இந்த நட்சத்திரங்கள் வடிவிலே பார்க்கும்பொழுது கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக செலவு செய்யும். அவங்களுடைய சனி பகவான் அவங்களுடைய ஜாதகத்துல உச்சமாகி வக்ரமாயிருந்தாருன்னா ரொம்ப கஷ்டம்.
ஓ, உச்சமாயி வக்ரமாயிருந்தார்னா ம்.
எல்லாத்தையும் செலவு செஞ்சு அழிச்சிருவாங்க. உச்சம் மட்டும் ஆயிட்டாரு, வக்ரமாவல, 12ஆம் அதிபதி உச்சம் அப்படின்னா ஓகே ரைட், அவங்களும் பயங்கரமா செலவு செய்வாங்க. இந்த உச்சமாகி வக்ரமாயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாத்தி மாத்தி பண்ணுவாங்க. திடீர்னு செலவு பண்ணுவாங்க, திடீர்னு கம்முன்னு இருப்பாங்க, பண்ணாம சேவிங்ஸ் பண்ணுவாங்க, டக்குன்னு பார்த்தா செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி வித்தியாசங்கள்லாம் காட்டும். இவர்களுக்கு தந்தை இருந்தாங்க அப்படின்னா, ஒரு கும்பத்துக்கு தந்தை இருந்தாங்கன்னா இருக்கிற வரைக்கும் யோகம்.
ம்.
தந்தை தான் உங்க கடவுள். ஒரு வீட்டுல 2 பசங்க, தந்தை வந்து கும்பராசி தான் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 9ஆம் இடத்துல உச்சமா வர்றாருல, அவர் தான் அதான் மெயினாக வேலை செய்யும். அதே மாதிரி கும்பத்துக்கு எப்பவுமே மாமனார் ஆகாது சார். 3ஆம் இடத்துல சனி நீச்சம், மாமனார் ஆகவே ஆகாது. ஆகாது மீன்ஸ் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் குறை.
ம். நீங்க நல்ல வேலை அதை தெளிவுபடுத்திட்டீங்க. ஆகாதுன்னா ஒரு நாள் சேராதுன்னு நினைச்சிட போறாங்க நம்ம ஆளுங்க.
திடீர்னு பார்த்தா கும்பத்துக்கு பொண்ணு பார்க்கும்போது மாமனார் இல்லாத வீடெல்லாம் பார்ப்பாங்க, அதெல்லாம் கிடையாது.
இந்த மூலத்துக்கு ஆயிலத்துக்கு சொல்ற மாதிரி இது ஒரு ட்ரெண்ட் ஆயிர போகுது.
ஆமா, அப்படி கிடையாது. கும்பத்துக்கு மாமனார் 2 பேருக்கும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஏன்னா 3ஆம் இடத்துல ராசிநாதன் நீச்சமாகறதுனால அது ஆகாது. ஸோ ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மாமனார் என்பது 3ஆம் இடம், அங்க வந்து ராசிநாதன் நீச்சமாகறாரு. அப்பா என்பது 9ஆம் இடம், அங்க ஒரு உச்சமாகறாரு. அப்ப சம்பந்தம் இல்லை, ஒருத்தர் ஒயிட்டா இருந்தா ஒருத்தர் டவுனா இருப்பார்.
ம். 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 ம்.
அப்பா என்பது 9ஆம் இடம், 9ஆம் இடத்துல உச்சமாகறார், சனி உச்சமாகறார். மாமனார் என்பது 3ஆம் இடம், 3ஆம் இடத்துல சனி நீச்சமாகறார். அப்ப சம்பந்தியில ஈக்குவல் ஈக்குவல் டு ஈக்குவலா பார்க்க முடியாது சார். ஒரு கும்பம் இருந்ததுன்னா ஆப்போசிட்ல நீங்க பெண் எடுக்கிற இடம் செம்ம டவுனா இருக்கும். இல்லைன்னா அவங்க ஹையா இருந்தா நீங்க ஃபுல்லா டவுன் ஆயிடும். இதுதான் கான்செப்ட். இப்போ கும்பத்துக்கு பணம் வரணும், தடையா இருக்கு, என்ன பண்ணலாம்?
ம்.
2க்கு அஷ்டமத்துல சனி இருக்கார், உச்சமாகறார். 2க்கு 8ஆம் இடத்துல சனி உச்சமாகறார். ஓகே, விரையாதிபதி சனி, அவரே வந்து மகரத்துக்கும் அதிபதியாகிறார். இப்போ இந்த யோகத்தை நம்ம 2க்கு 9ஆம் இடம் யார்?
அப்படின்னு பார்க்குறோம். 2க்கு 9ஆம் இடம் காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா பார்த்தோம். இப்போ 2ஆம் இடத்தை நீங்க வேலை செய்ய வைக்கிறீங்கன்னா மறைமுகமா அது காலபுருஷனுக்கும் வேலை செய்யும், 8ஆம் இடமாக வேலை செய்யும். அப்போ கும்பத்துக்கு ஒரு விஷயத்தை நாம் எடுக்கும்பொழுது எப்படி எடுக்கணும் அப்படின்னா டைரக்டா கன்னிக்கு போயிடும். 2க்கு 7 அது மட்டும் இயக்கிறோம். ஜாதகருக்கு 8ஆக இருந்தாலும் கூட வருமானத்துக்கு அது 7ஆம் இடம் என்பதனால் அந்த 2க்கு 7ஆம் இடம் என்பதை கன்னியாக எடுத்து அந்த இடத்திலே நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை, நின்ற கோலத்திலே இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட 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 இவர்கள் வெங்கடாச்சலபதிக்கு சரணாகதியா இவங்களுடைய பக்தியை செலுத்தினார்கள் என்றால் இந்த kumbam ஜெயிக்கும்.
நீங்க சொன்னதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, எதை செஞ்சாலும் கிருஷ்ணாக்கு அர்ப்பணம்னு சொல்லிட்டு செஞ்சா ஜெயிச்சிருவாங்க போல தெரியுது.
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
கிருஷ்ணனுக்கே அர்ப்பணம். ம்
ஏன்னா சில இடத்துல நான் 2க்கு 9ஆம் இடம், சில இப்போ அடுத்த ராசிக்கு போகும்போது 2க்கு 8ஆம் இடம், இப்ப நான் சொல்றேன் 2க்கு 7ஆம் இடம் சொல்றேன். ஏன்னா கனெக்ட் பண்ணும்போது நிறைய விஷயம் பார்க்கணும் சார். இப்ப விருச்சகத்துக்கு பண வரவுக்கு என்ன சொன்னேன்னா 2க்கு 9, ஆனா அவன் காலபுருஷனுக்கு 5ஆம் இடம், அது கிளியர் ஆகிடும்.
ம்
அப்படியே வந்து தனுசுக்கு வரும்போது 2க்கு 8ஆம் இடத்தை வச்சு பேசினேன். காலபுருஷனுக்கு அதே 5ஆம் இடத்தை 2க்கு 8ஆம் இடத்தை கனெக்ட் பண்ணி இருதயாலீஸ்வரரை போய் பிடிங்க, அங்க செலவு செய்யுங்க நேரத்தை அப்படின்ட்டு. ஏன்னா 2க்கு 8 ஜாதகருக்கு 9, அங்க நீங்க செய்யற செலவு எல்லாம் 2க்கு 8ஆம் இடம் நிவர்த்தியாகி உங்களுக்கு யோகமா மாறிட்டேன். இப்ப கும்பத்துக்கு என்ன சொல்றேன், 2க்கு 7ஆம் இடத்தை பிடிங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் சார், மிகப்பெரிய சேஞ்சஸ் கிடைக்கும். வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. ரெண்டாவது, செலவுகளை என்னைக்குமே கும்பத்தால கட்டுப்படுத்த முடியாது. ராசிநாதனே 12ஆம் வீட்டுக்கு அதிபதி ஆனதுனால செலவுகளை என்னைக்குமே கட்டுக்குள்ள வைத்திருக்க முடியாது. இருந்தாலும் இவர்கள் ஒரு விஷயத்தை செய்யலாம் சார். ஒரு ஹோம்ல வந்து ஒரு வயசான பெரியவங்க விட்டுட்டு போறாங்க அப்படின்னா ஏன் விட்டுட்டு போறாங்கன்னா, வீட்டுல பெரியவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க, எனக்கு என் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை வருது, அதுக்கு அம்மா தான் காரணம் அப்பா தான் காரணம்ன்றதை ஹோம்ல திரும்ப சேர்க்குறாங்க. அப்ப அங்க பிரச்சனை நடந்திருக்கு, குடும்பத்துல பிரச்சனை நடந்திருக்கு, அதனால ஹோம்ல திரும்ப சேர்க்குறாங்க. மகரம் என்பது குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய இடம். அதற்கு நீங்க செலவு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில தீர்வு உண்டு சார். ஹோம்ல போய் இருக்கிற வயசான பெரியவங்களுக்கு நீங்க ஒரு அமௌண்ட்டை கட்டி மாசம் மாசம் ஃபுட்டுக்கோ ட்ரெஸ்ஸுக்கோ கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை டைரக்டா நீங்க மகரத்துக்கு கொடுக்கறதுக்கு சமம். ஏன்னா மகரம் என்பது குடும்ப பிரச்சனை, சனி பகவானுடைய வீட்டுல நடந்த குடும்ப பிரச்சனை, அது உங்களுக்கு விரயஸ்தானமா 12ஆம் இடமா வருது.
ம் ம்
அப்ப குடும்பத்துல பிரச்சனை ஆகி வந்த ஹோம்ல இருக்கிற பெரியவங்களுக்கு போய் நீங்க பண்ற செலவு உங்களுக்கு விரயஸ்தானாதிபதியில் ஏற்படக்கூடிய அனைத்து நெகட்டிவான விரயங்களும் அதுல அடிச்சுட்டு போயிடும்.
நின்ற கோலத்தில் இருக்க பெருமானை நீங்க வணங்கும் போது 2ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம் வேலை செய்யும். அது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் தான் இருந்தாலும் கூட 2க்கு 7 பர்ஃபெக்டா வேலை செய்ய பணத்தை உள்ள கொண்டு வரும்.
ம். ம். ம்.
பயங்கரமா ஒர்க் பண்ணும் சார். இந்த கும்பம் என்றாலே உண்மையிலே அது ஒரு சாமியார் வீடுன்னு நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். இறைவனுடைய அனுகிரகம் உண்டு, சிவனுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கும்பத்துக்கு எப்பொழுதுமே உண்டு. எப்பொழுதுமே ஒரு குற்ற உணர்ச்சி இருந்து கொண்டே இருக்கக்கூடிய கும்பம். அதுக்கு ஏதோ ஒரு ஃபீலிங், ஒரு மைண்டு வேவரிங் இருந்துகிட்டே இருக்கும் சார் கும்பத்துக்கு. கும்பம் வந்து யாருன்னா வந்து திட்டிட்டாலோ யாரோ சபிச்சிட்டாலோ இம்மீடியட்டா அது அப்படியே நடந்துடும்.
கும்ப ராசிக்காரவங்க யாராவது திட்டிட்டாலோ சபிச்சிட்டாலோ ம்.
கண்டிப்பா நடக்கும். அவங்க மனம் வந்து நொந்துட்டாங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கிறோம் காலி சார்.
ம்.
சார் ஆப்போசிட்ல யார் இருக்காருன்னா சூரியன், சிம்மம். அப்படியே சிம்மத்துக்கு ஆப்போசிட்டு கும்பம். இங்கே ஹீட்டு, அங்கே குளிர்ச்சி. உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிடுச்சுன்னா என்ன சார் பண்ணுவோம்? எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம்.
ம்.
சிம்மம் வேலை செஞ்சிச்சுன்னா அதுக்கு தீர்வு என்னன்னா கும்பம் தான். அதனால தான் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஆப்போசிட்ல இருக்கிற பாவம் தான் தீர்வு. ஒன்றும் உடம்பு சூடாயிடுச்சுன்னா நீங்கள் சிம்மம் சார். அந்த உடம்பை குளிர்ச்சியை நான் மாற்றணும்னா நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா கும்பம். அப்போ ஒரு பாவத்துக்கு ஆப்போசிட்ல தான் அதோடைய தீர்வு இருக்கு.
ம். 1க்கு 7.
1க்கு 7. ஒவ்வொரு பாவத்துக்குமே அதோட 7ஆம் இடம் வேலை செஞ்சா அந்த இடம் இயங்கும். எனக்கு கல்யாணம் ஆகணும்னா நான் பொண்ணை தேடி போகணும். அப்போ அது 1 to 7 தானே. எனக்கு வருமானம் வரணும்னா நான் 2ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்தை தேடி போகணும். அப்ப 2ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம் என்பது எனக்கு 8ஆம் இடம். நான் வேட்டையாடி போனாதான் எனக்கு வந்து உணவு. நான் ஊரை விட்டு போய் வேலை செஞ்சாதான் எனக்கு உணவு. வீட்டை விட்டு வாசப்படி தாண்டி வெளியே போனாதான் எனக்கு உணவு. நான் மறைஞ்சாதான் எனக்கு உணவு.
ம்.
அதான் எனக்கு 8, ஆனா வருமானத்துக்கு அது 7. என்ன சார்? இப்ப இதுதான் ஜோதிடம் என்று நான் சொல்றேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ம்.
இந்த மாதிரி தான் நம்ம எல்லா விஷயத்தையும் கனெக்ட் பண்றோம். கும்பம் வரும்போது இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உள்ள ஒரு ராசியா நம்ம அதை பார்க்குறோம். நிச்சயமா இந்த கும்ப ராசிக்காரர்கள் நான் சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா அடிச்சு தூக்கிறது சார். இப்போ கும்பத்துல ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா நிச்சயமா அவங்க வீட்டில் ஒருத்தர் வெளிநாடு போவார்.
ம்.
இல்லைன்னா அவங்க வீட்டில் ஒருத்தர் டிகிரி முடிப்பார்.
ம்.
அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு கால் ரீதியான பிரச்சனைகள் வரும் சார். கால் நடக்க முடியாத, வெரிகோஸ் பெயின், கால் முட்டிக்கு கீழே பிரச்சனை வருது, இதெல்லாம் வரும். ஏன்னா கும்பம் என்னாலே சார் ஒரு சோதனைக்கு பிறகுதான் சாதனை. கும்பத்துல ஒரு கிரகம் இருந்து தசையோ புத்தியோ நடத்தினா கூட வந்து ஒரு டிகிரி வாங்குவாங்க, பட்டம் வாங்குவாங்க, ஒரு டாக்டரேட் வாங்குவாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா கும்பம் சனி பகவானுக்கே பட்டம் கிடைச்ச இடம்,
ம். ம். ஈஸ்வரப்பட்ட கட்டாட்சம்.
ஈஸ்வரன் பட்டம் கிடைச்ச இடம் வந்து கும்பம் தான். இயற்கையாகவே கும்பம் என்றால் ராமேஸ்வரம் ராமநாத ஈஸ்வரரை குறிக்கக்கூடிய இடம்.
ம். ம்.
இப்போ ஆண்களுக்கெல்லாம் கும்பத்துல குரு இருக்கணும் வைங்களேன், வெளியே சீக்கிரட்டே சொல்ல மாட்டான்.
ம்.
அவன் மனசுல என்ன நினைக்கிறான்றது யாருக்கும் தெரியாது, அவன் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஆணுடைய ஜாதகத்தை எடுத்து கும்பத்துல குருப்பா அப்படின்னு பார்த்தா ரொம்ப சைலண்ட் பர்சனா இருப்பார். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருப்பார், யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டார். kumbam என்பது இருட்டு. ஒரு குடம், ஒரு கலச குடம், அது உள்ள தண்ணி இருக்கா இல்லையா என்ன இருக்குன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும், சம்பந்தப்பட்ட நபருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சந்நியாச வாழ்க்கைக்கு ஏத்த ஜாதகம் கூட சொல்லலாம் கும்பத்துல குரு இருந்தா. அப்போ சாமியாரோடைய அனுகிரகம், சுவாமியோடைய அனுகிரகம், இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் எல்லாமே கும்பத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு அதிகம் சொல்லலாம். கும்பத்துல வந்து குரு இருக்கணும். எங்க உன் பையன் இருக்கான்ல, பையன் பயங்கர சிவபக்தனா மாறிடுவான், அப்படி மாறிடுவான். கும்பத்துல சந்திரனா கல்யாணம் ஆகி நீ தாயா எப்ப மாறியோ அப்பத்துல இருந்து நீ வந்து ஆன்மீகத்துல போயிடுவோமா.
ம்.
கும்பத்துல செவ்வாயா, உங்க அண்ணன் எப்படி இருக்காரு? ஆமாங்க எங்க அண்ணன் வந்து கால் லைட் அடிபட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கும்பத்துல இருக்க கிரகத்துக்கே அந்த வலிமை உண்டுன்னா கும்பத்திலே பிறப்பெடுக்கக்கூடிய நீங்கள் நிச்சயமாக இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக பெற்றவர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை சார்.
ம். எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களா இருப்பாங்க பாருங்க.
பயங்கர பவர் ஜாஸ்தி சார், வோல்டேஜ் அதிகம். வீட்டுக்கு வர கரண்ட் இல்லை, அவங்க ட்ரெயினுக்கு போற கரண்ட் மாரி டச் பண்ண தூக்கி அடிச்சிடும்
ம். ம். அதான் சொன்னீங்களே சார், கும்பத்துல ஒருத்தவங்க மனசு நொந்து ஒரு சாபம் விட்டாங்கன்னா எதிராளியே ஆள் காலிட்டீங்களே
சார். அது சனி பகவான் நீதி நியாயத்தை கேட்டு மன்றாடி தியானம் பண்ண இடம் kumbam.
ம்.
போய் சிவனை நோக்கி தியானம் பண்றாரு. நான் என்ன தவறு செய்தேன், என்னை ஏன் இப்படி ஒரு தண்டனை, என் காலையும் உடைச்சிங்க, நான் பண்ண தப்பு, நான் பண்ணது தப்பா? அப்புறம் தான் சிவபெருமான் இறங்கி வந்து பட்டம் கொடுக்குறாரு. அந்த இடத்துல இப்ப இருக்கிறவன் எல்லாமே சனியோடைய ஆதிக்கத்தில் பயங்கரமான ஆள் சார்.
நிச்சயமா சார். ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஒன்று, நின்ற கோலத்தை பெருமாளை பாருங்க, கிருஷ்ணார் கற்பணம் செய்கிறவெல்லாம் பெருமாளுக்கே அர்ப்பணிச்சிருங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
ரெண்டாவது விஷயம்ன்றது, வயதான முதியவர்களை யாரெல்லாம் விட்டுட்டு போறாங்களோ இது முதியோர் இல்லத்துல போய் அந்த முதியோர்களுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க, அதன் மூலியமா ஒரு பணம் வந்த பணம் நிலைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
இந்த ரெண்டையுமே நம்ம உறவுகள் செய்வாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
ரமேஷ் சார்.